முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு நான்கு ஐந்து ஆறாம் இடங்கள்ல சந்திரன் வலுத்து இது பண்ணக்கூடிய, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இந்த வாரத்தின் ஆரம்பமே பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் முழுவதும் மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் ஒரு நிகழ்வையும் சொல்லலாம். பதினோராம் இடத்துல சூரியனும் புதனும் இப்போது இணைகிறார்கள். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினோராம் இடம் வலுத்திருக்கின்ற இந்த அமைப்பு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெரிய சோதனைகள் எதுவுமே மேஷராசிக்காரர்களுக்கு இல்லாமல் நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய தன்மை இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நான்காம் இடத்துல வலிமையான அமைப்பு, வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலங்களில் சோதனைகள் இருந்தவர்கள் அதிலிருந்து விலகி நல்ல வீடு நல்ல வாகனம் அமையப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இளைஞர்களுக்கு வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய நிலைமை, கல்வி அமைப்புகள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த சோதனைகள் விலகக்கூடிய அமைப்பென மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் வலுவாக இருந்து பௌர்ணமி யோகம் ஏற்படுவதால் பத்து நான்கு இடங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இந்த வாரத்துல இருக்குங்க. வேலை மாற்றம் தேவைப்படுபவர்களுக்கு நல்ல வேலை மாற்றம், வியாபாரம் தேவைப்படு வியாபாரம் நல்ல லாபம் தேவைப்படுபவர்களுக்கு அருமையான லாப அமைப்புகள் உருவாகக்கூடிய தன்மை, எல்லா நிலைமையிலையும் வீட்டுல கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு, அம்மாவால கொஞ்சம் வருத்தங்களை அடைந்தவர்கள் அனைவருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் ஆசீர்வாதங்களை வன தரக்கூடிய ஒரு அமைப்பு என ஒரு நல்ல மனநிலைமை இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. வாரத்தின் கடைசியில பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். கடன் தொல்லைகள் விலகப் போகின்றன, எதிர்ப்புகள் விலகப் போகின்றன. எதையும் எந்த முயற்சியையும் ஒரு நேர்கொண்ட முறையில நேர்மையான அமைப்புல ஒரு வலிமையான அமைப்புல நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அருமையான நல்ல வாரமாக அமைந்திருக்குதுங்க இந்த பிப்ரவரி பத்து முதல் பதினாறாம் தேதி வரையிலான இந்த நல்ல வாரம்.